திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாளியும் உள்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 11ம் திருமுறை, சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது. கோயில் தில்லை சிதம்பரம்.
ஏழாம்
70 பாடல்களை நம்ம இதில் பாடியிருக்கோம். பொன்வண்ண தந்தாதி, பொன்வண்ண தந்தாதின்னவே இந்த 11ஆம் திருமுறையில் 7 பொன்வண்ண தந்தாதி. 70 பாடல்களை இது வரைக்கும் நம்ம பாடிட்டோம். இப்போ 71லேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னாலும், இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலில் ஆன்லைன் ஷாப்பிங் இப்போ நம்மளுக்கு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. தேவையானவங்க புக்கு, பூஜை சாமான், கோயிலுக்கு தேவையானது, நம்ம
வீட்டுக்கு
தேவாரம், திருவாசகம், அப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கூட, பஞ்ச எண்ணெய்ங்க, உங்களுக்கு தேவை, நம்மளால் போய் வாங்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க ஆன்லைனில் தெரிஞ்சவங்கள யாருன்னா படித்தவங்கள புக் பண்ண சொல்லி வாங்கிக்கிங்க. உங்கள் வீடு தேடி வரும். நம்மளால் போக முடியாது கடைக்கு. இப்போ எனக்கெல்லாம் போக முடியல, நான் அந்த இதுவெல்லாம் எங்கே போய் தேடுறதுன்னு நானுமே முருகர் புக் பண்ணியிருக்கேன். முருகர் வேல் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். படம் இருக்குது. எனக்கு சிலை வேணும்னு தோணுச்சு, நான் புக் பண்ணியிருக்கேன். என் பொண்ணு இது பண்ணி புக் பண்ணி கொடுத்துருக்கா. ஏன்னா எனக்கும் புக் பண்ண தெரியாது. அந்த மாதிரி தெரிஞ்சவங்க யார் கையிலையாவது கொடுத்து புக் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க. வாங்கி பயனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் 70.
இமையோர் கொணர்ந்தெங்கு இழுத்திட நீர்மை கெட்டு ஏந்தல் பின் போய் அமையா நெறி சென்றோர் ஆழ்ந்த சலமகளாய் அணைந்தே எமை ஆளுடையான் தலைமகளா அங்கு இருப்ப என்ன உமையால் அவள் கீழ் உறைவிடம் பெற்றோ உரைகின்றதே.
சென்றோர்
உரைகின்றனர் ஐவர் ஒன்பது வாயில் ஓர் மூன்றுளதால் மறைகின்ற என்பு நரம்போடு இறைச்சி உதிரம் மச்சை பறைகின்ற தோல் போல் குரம்பை பயனில்லை போய் அடைமின் அறைகின்ற தென்புணல் செஞ்சடை கொண்டோர் மலரடிக்கே. அடி கண்ணி கை தொழுதார் ககஞாலம் கொடுத்தடி நாய் வடி கண்ணி நின்னை தொழ வளை கொண்டனை வண்டுண் கொன்றை கடி கண்ணியாயமக்கோர் ஊரண்டு அகம் காட்டினையால் கொடி கண்ணி மேல் நல்ல கொள்யே உயர்த்த குணகுன்றமே. குன்றெடுத்தான் செவி கண்வாய் சீரங்கள் நெறிந்து அலற அன்றடத்தற்று உகச்சற்றவன் அற்றவர்க்கு அற்ற சிவ மன்றிடை தோன்றிய நெல்லிக்கனி நிற்ப மானுடர் போய் ஒன்றெடு தோதி புகுவார் நரகத்து ஒரு குழியே. குழி கண் கொடு கூன் பல் கவட்டடி நெட்டிடை ஊன் உழுவை தழை செவி தோல் முளைச்சூரை மயிர்பகுவாய் தெளி கட்டு இறை தேம்பல் வயிற்று திருக்கு விரல் கழுத்துக்கு உறைவிடம் போல் கண்டன் ஆடும் கடியரங்கே.
அஞ்சு பாட்டு.
இந்த பாடல்கள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் அப்படி அதுதான் சொல்லியிருக்கிறாரு. பொன் வண்ண தந்தாதின்னு அவ்வளோ ஒரு அந்தாதின்னா ஆரம்பித்து முடிக்கணும், முடிவுலேருந்து திருப்பி ஆரம்பிக்கணும். அந்த சுழற்சி அந்தாதின்னு பேர். நம்மளும் இப்போ இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம். நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், போய் சேர்றோம். திருப்பி அது முடிஞ்சு போல் பண்ண கர்மாவுக்கு மறுபிறவி எடுக்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த பொன் வண்ண தந்தாதியை கொடுத்துருக்காரு. முடிவல்ல ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையினால இதையெல்லாம் படிங்க. குன்றெடுத்தான் செவிக்கண் வாய் சிரங்கள் நெறிந்து அலற அந்த ராவண அந்த கைலாய மலையே தூக்குனார்.
நிறங்கள்
அவனுடைய சிரங்கள் அந்த 10 தலையும் ஒரே ஒரு விரலை வச்சு அமுக்குனாரு.
அன்றடத்து அற்று உகச்செற்றவன் அற்றவர்க்கு அற்ற சிவன். அப்படி அலறி அடிச்சுன்னு கத்தி கதறினாராம். அற்றவர்க்கு அற்ற சிவன் மன்றிடை தோன்றிய நெல்லிக்கனி நிற்ப மானுடர் போய் ஒன்றெடுத்து ஓதி புகுவர் நரகத்து உருகுழியே. சிவபெருமான அனைவரும் வணங்குங்க, வழிபாடு பண்ணுங்க. இப்படிதான் இல்லை, நீங்கள் அன்பு செய்தால் மட்டும் போகிறோம். நீங்கள் பூஜை புனஸ்காரம். கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணார்? அவருடைய அன்பை தான் கொடுத்தாரு. 6 நாளில் சிவபெருமான் திருவருளை பெற்றார். என்ன பண்ணார்? காட்டில் இருக்கிறியே, ஐயோ உன்னை யாருன்னா என்ன பண்ணிட்டாரு, இவ்வளோ காலமாக இருக்கிறாரு. அவருக்கு அந்த தெரிஞ்சுதா? அவருக்கு அந்த அன்பு தான் தெரிஞ்சுது. அவரை பார்த்த உடனே பலகாலம் நம்ம பிரிஞ்சு இருந்த மாதிரி ஒரு சொந்தங்களை பார்த்தா எப்படி கட்டி பிடிச்சி கொண்டாடுவோம், அந்த மாதிரி அவரை பார்த்து அப்படி அன்பு வச்சார்.
காட்டில் அது போல தாழ்த்து
அந்த அன்புக்கு மட்டும்தான் என் பெருமான் அடிபணியக்கூடியவன். அடி கண்ணி கை தொழுதார்க்கு அகன் ஞாலம் கொடுத்து அடினாய் வடி கண்ணி நின்னை தொழ வளை கொண்டனை வண்டுண் கொன்றை கடி கண்ணியாய் எமக்கு ஓர் ஊர் இரண்டு அகம் காட்டினாயால் கொடி கண்ணி மேல் நல்ல கோல் ஏறு உயர்த்த குணக்குன்றமே.
ஒரு ஊர் இந்த குணக்குன்று
உரைகின்றனர் ஐவர். அதாவது நம்ம உடம்புல பஞ்சபூதங்களும் இருக்கு. 9 வாயில், கண்ணு, மூக்கு, காது, வாய், மூக்கு துவாரம் 2, மலவாய், ஜலவாய் எல்லாம் இருக்குது. 9 துவாரங்கள் இருக்குது. அந்த 9 துவாரங்களை 9 வாயில் ஓர் 3 உளதால் மறைக்கின்ற அதாவது மும்மலங்கள் மறைக்கின்ற எம்பு நரம்போடு இறைச்சி உதிரம்.
எறும்பு நரம்பு
இந்த உடம்புல என்னெல்லாம் இருக்குது பாருங்க, எலும்பு, நரம்பு, இறைச்சி, உதிரம், இப்படி எல்லாம் இருக்கு. மஜ்ஜை பறைகின்ற தோல் போர், இந்த மேலே தோலை போய்த்தி குரம்பை பயன் இல்லை போய் அடைமீன் அரைகின்ற தென்புணல் செஞ்சடை கொண்டோன் மலரடிக்கே.
தோலை போத்தி வச்சுக்கணும்.
நீங்கள் இதெல்லாம் இருந்து போத்தி இது பண்ணி வாசனை சென்ட் அடித்து பிரயோஜனம் இல்லை, அவனுடைய மலரடியை போய் வணங்குங்க அப்படின்னு சொல்லி அருமையாக ஒவ்வொரு பாடலும் அப்படி கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேளுங்க. உங்களை பாட சொல்லியோ படிக்க சொல்லியோ சொல்லி கேளுங்க. எனக்கு தான் அதெல்லாம் தெரியல, எனக்கு நேரம் இல்லை, கேளுங்க. கேட்கறதே இறைவனுடைய திருவருளை அந்த நேரம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்ததா சிவபெருமான் லிஸ்டில் எழுதி வைப்பார். அன்னைக்கு எழுதிட்டாங்க அப்படி தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு கேட்கறதுக்கு சிரிப்பு வருது. தெய்வ நம்பிக்கை, மனசில் தெய்வ நம்பிக்கை. நான் அதை கொண்டு வந்து செய்யுங்க, இதை கொண்டு, நான் இது வரைக்கும் கஷ்டமான பரிகாரம் நான் எதுவும் செய்தது கிடையாது. எங்கள் அப்பனுடைய திருவடியை வணங்குறதை தவிர, வழிபடுறதை தவிர, தொண்டு செய்கிறத தவிர எனக்கு எதுவும் தெரியாது. சிவபெருமானே, நான் சண்டை போடுவேன், நான் பேசுவேன், நான் இது போல் என்னை ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுவேன். இமையோர் கொணர்ந்திங்கு இழுத்திட நீர்மை கெட்டு ஏந்தல் பின் போய் அமையா நெறி சென்றோர் ஆழ்ந்த சலமகளாய் அணைந்தே எமை ஆளுடையான் தலைமகளா அங்கு இருப்ப என்னே உமையால் அவள் கீழ் உறைவிடம் பெற்றோ உரைகின்றதே. அம்மையப்பா, நீங்கள் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை. இந்த உலகத்தை படைச்சிங்க, நாங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு வழி கொடுத்தீங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம்? தண்ணி ஒரு கழனிக்கு நீர் பாய்ச்சறவன் என்ன பண்ணுவான்? இந்த தண்ணி இந்த மடைக்கு இந்த கழனிக்கு பாய்ஞ்சிருச்சுன்னா அவன் திருப்பி மடை மாற்றி விடுவான். அப்போ என்ன பண்ணுவான்? ஒரு நேரம் நிறைய திறப்பான், ஒரு நேரம் கொஞ்சமாக திறப்பான். அது யார் கையில் இருக்குது? அந்த மாதிரி நம்ம இறைவன்கிட்ட இருக்குது. நாம் பண்ண கர்மாவின் பலனாக கஷ்டங்களை அனுபவிக்கணும்னு இருந்தாலும் இறை வழிபாடு தான் ஒன்று நம்மளுக்கு சிறந்தது. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் மடமாற்றி விட்டு நல்வினையே நம்மளுக்கு கூட்டுவார், மும்மலங்களை அழிப்பார், நல்லதையே நம்மளுக்கு நடத்துவார்.
மடமாற்றி மாற்றி விடுவார்.
அவனிடத்துல கையேந்துங்க, வேற யார்கிட்டையும் கையேந்தாதீங்க. நம்மளை முன்ன போக விட்டு பின்னால் சிரிப்பாங்க. என்கிட்ட வந்து நேற்று இது கேட்டால் சோத்துக்கு இல்லைன்னா தண்ணிக்கு இல்லைன்னா இன்றைக்கி எப்படி மினிக்கின்னு போகிறா பாருங்க. ஆகையினால நம்ம படைச்சவன் நம்மளை ஒருபோதும் எகிசி மகிசி பேச மாட்டார். ஆகையினால இறைவனாண்ட அந்த நம்மளை பெற்ற ஐயனாண்ட கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்
அந்த தில்லை கூத்தனிடம் அனைவரும் முறையிட்டு உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, கேளுங்க, பாடுங்க, படிங்க. நேரம் இருக்கிறவங்க பாடுங்க, படிங்க.
கேளு.
பூஜை பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க, பண்ண முடியாதவங்க ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
ஓய்வாக உக்காந்துருக்குறோம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். அதுலேயே பிரபஞ்ச சக்தியும் அடங்கிடுச்சு. நமச்சிவாயம்ன்றது என்ன? பஞ்சபூத சக்தி. அந்த பஞ்சபூத சக்தியும் அந்த நாமாவுக்குள்ளே அடங்கிடுச்சு. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேரணும், அவங்களும் கேட்டு பயனடையணும். இந்த காது வழியாக எவ்வளோ அறச்சொல் கேட்குறோம். நல்ல சொல் கேட்கறதுக்கு திறந்து வைங்க, கெட்ட சொல் வரும்போது காதை பொத்துங்க. ஆகையினால இது எல்லாமே விழித்திருக்கணும்னு தான் எல்லாத்தையுமே திறந்து வச்சிருக்கிறார். தேவையான போது நம்ம கேட்கணும், தேவையில்லாத இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும். ஆகையினால இறைவனுடைய நாமாவை சொல்லுங்க, பாடுங்க, படிங்க.
ஓம் சேரமான் பெருமாள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.